வணக்கம் நேயர்களே, AMMU FM வானொலியின் சினிமா செய்திகள். நான் உங்கள் அன்பின் காந்தி கலைவாணன். ஆன்மீகம் தான் வலியை கடந்து வலிமை பெற எனக்கு உதவி செய்தது சமந்தா. கடந்த 2021ஆம் ஆண்டு நாக சைத்தன்யாவிடம் இருந்து விவாகரத்து பெற்றார் சமந்தா. அதன் பிறகு சினிமாவில் தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டு வருகிறார். அதிலும் புஷ்பா படத்தில் கவர்ச்சி நடனமாடி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இடையில் தசை அழற்சி நோயால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்தார். சமீபத்தில் விவாகரத்துக்கு பிறகு தான் சந்தித்த விஷயங்கள் குறித்து ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார் சமந்தா. அதில் வாழ்க்கையின் சில விஷயங்களை மாற்ற வேண்டும் என்ற நினைப்போம். குறிப்பாக கடந்த 3 ஆண்டுகளில் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்க கூடாது என்று தான் நினைத்திருக்கிறேன். என்றாலும் எதுவும் நம் கையில் இல்லை. வாழ்க்கை என்ன கொடுக்கிறதோ அதை நாம் சந்தித்து தான் ஆக வேண்டும். அனைவர் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வலிகள் இருக்கிறது. அதை நாம் எப்படி கடந்து வருகிறோம் என்பதுதான் முக்கியம். அந்த வலியை கடந்து விட்டால் நாம் வெற்றியாளர்கள் தான். அந்த வகையில் நான் தற்போது என்னை வலிமையாளராக உணர்கிறேன். குறிப்பாக ஆன்மீகம் தான் எனது வலியை கடந்து வலிமை பெற எனக்கு உதவி செய்தது என்று கூறியுள்ளார் சமந்தா.